ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நமக்கு கமெண்ட்டில் கேட்டது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TNCM talent search exam, அதாவது 10th standard students பார்த்தீங்கன்னா last year TNCM talent search exam நடந்துச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு 21 25/1/2025 சனிக்கிழமை வந்து நடந்துச்சு. ஸோ இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,43,351 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1000 மாணவர்கள். இதில் 500 மாணவர்கள், 500 மாணவியர்கள் இவங்க வந்து செலக்ட் பண்ணி அவங்க காலேஜ் படிக்கிறப்ப, சரிங்களா, இளநிலை பட்டப்படிப்பு வரை பார்த்தீங்கன்னா மாதம் 1000, சரிங்களா, ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபா கிடைக்கும். ஒரு கல்வியாண்டுக்கு பார்த்தீங்கன்னா 10,000, சரிங்களா, அதாவது அந்த 10 மாதம் மட்டும் சொல்லுவாங்க, சரிங்களா, 10,000 நமக்கு வந்து கிடைக்கும். இதற்கான தேர்வு முடிவுகள் வந்து நமக்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, என்னைக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 12/6/2025 நாளைக்கு நம்ம இந்த ரிசல்ட் வந்து செக் பண்ணிக்கலாம், அதுவும் பிற்பகலில், சரிங்களா. நீங்கள் எங்கே போய் செக் பண்ணணும் அப்படின்னா கூகுளில் www.dge.tngov.in அப்படிங்கிற வெப்சைட் போயிட்டு, ஸோ அந்த வெப்சைட் போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் அந்த வெப்சைட்டு. இங்கே ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா. இந்த ரிசல்ட்டை கிளிக் பண்ணி அதில் வந்து Tamil Nadu chief minister talent search exam அப்படின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா. அதில் உங்களுடைய மார்க்ஸ் பார்க்கணும். அதுக்கடுத்து உங்களுடைய இதெல்லாமே நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணி வச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பதிவெண் ப்ளஸ்ஸு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், சரிங்களா. இந்த பதிவு எண் அப்படிங்கிறது நம்ம ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய பதிவு எண்ணு நம்ம டேட் ஆஃப் பர்த்தை போட்டோம் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளஸ்ஸு யார் யார் செலக்டட் கேண்டிடேட் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரிசல்ட்டு நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாம்ஸ் வந்து எழுதியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு எப்படி ரிசல்ட் வந்து செக் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். நாளைக்கு மதியத்துலேருந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வெப்சைட் வந்து dge.tn.gov.in. So thank you all.